அருண் சித்தார்த் ஆகிய நான் யாழ்ப்பாணத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பல்லாண்டு காலமாக அரசியல் தலைமைத்துவத்தை பெறுவதற்காக ஏதாவது ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து வந்திருக்கின்றேன். அண்மை காலங்களில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த ரணில் விக்ரமசிங்க அவர்களின் அழைப்பின் பேரில் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து வடக்கில் நாம் முகம் கொடுக்கும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கும் ஏனைய அரசியல் ரீதியான அடக்குமுறைகளுக்கும் எதிராக ஒரு அரசியல் தலைமைத்துவத்துக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வர முடியுமா என்று அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த கட்சியில் இணைந்து வேலை செய்ய தயாராக இருந்தேன், இணைந்திருந்தேன். ஆயினும் அங்கு எமக்கான அங்கீகாரம், எமது இத்தனை காலம் நாம் முகம் கொடுத்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான தீர்வுகள் அந்த கட்சியில் எமக்கு கிடைக்கவில்லை. அங்கும் நாம் மீண்டும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைக்கு நான் தனிப்பட்ட ரீதியில் முகம் கொடுத்தேன். ஆகவே அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து இன்று சிங்களத்தில் மௌபிம ஜனதா பக்ஷ என்றும் தமிழில் தாய்நாட்டுக்கான மக்கள் கட்சி என்றும் அழைக்கப்படும் இந்த கட்சியில் நிறைவேற்று அதிகார குழுவில் ஒரு உறுப்பினராகவும், அதாவது செயற்குழுவில், சுப்ரீம் கவுன்சில் என்று சொல்லப்படுகின்ற செயற்குழுவில் ஒரு உறுப்பினராகவும், யாழ்ப்பாணத்துக்கான அமைப்பாளராக, பிரதான அமைப்பாளராகவும் பதவியேற்கின்றேன். அந்த கட்சியின் ஸ்தாபகரும் தலைவருமான திரு திலீப் ஜாயவீர அவர்களின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வடக்கில் சகல விதமான அநீதிகளுக்கு முகம் கொடுக்கும் மக்களை அரசியல் ரீதியாக பலப்படுத்தி அதிகாரத்தில் அவர்களை இருத்துவதற்கான எமது முதல் படியாக நாம் இந்த கட்சியுடன் இணைந்து, இந்த கட்சியில் இணைந்து வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். பழைய மரபு சார்ந்த பழைய கட்சிகளில் எமக்கான இடம் மிக அரிதானது. அங்கு எமக்கான அங்கீகாரம் கிடைக்காது. காரணம், பல்லாண்டுகளாக அங்கு தாம் உயர்ந்தவர்கள், பிறப்பால் உயர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய சிந்தனையாளர்கள், சாதிய ரீதியில் தம்மை உயர்ந்தவர்களாக நம்புகின்ற சிந்தனையாளர்கள் அந்த கட்சிகளில் நிறைந்திருக்கின்றார்கள். ஆகவே அங்கு எமக்கு எந்த விதமான சந்தர்ப்பங்களும் கிடைக்காது. எவரேனும் அரசியல் அபிலாஷைகளுடன் இருக்கும் இளைஞர்கள், மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அநீதிக்கு முகம் கொடுப்பவர்கள் தாராளமாக எமது கட்சியுடன் இணைந்து எமது எதிர்கால அரசியல் திட்டத்தில் இணைந்து கொள்ளுமாறு நான் வரவேற்கிறேன் அனைவரையும்.